பிரதமர் மோடி நாளை கங்கை கொண்ட சோழபுரம் செல்ல உள்ள நிலையில் காவல் மற்றும் பாதுகாப்புத்துறை சார்பில் ஊர்தி அணிவகுப்பு ஒத்திகை. பிரதமர் மோடி வருகையையொட்டி கன்னியாகுமரி கடற்பகுதியில் கடலோர காவல் படையினர் தீவிர கண்காணிப்பு. ராகுல்காந்தி உணர்ந்த வரலாற்று தவறை மு.க.ஸ்டாலின் உணர்வாரா? சாதிவாரி கணக்கெடுப்பின் அவசியத்தை சுட்டிக்காட்டி அன்புமணி கேள்வி. திருவள்ளூர் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ராஜு பிஸ்வசர்மா அசாமைச் சேர்ந்தவர் என தகவல். சம வேலைக்கு சம ஊதியம் கோரி தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் இடைநிலை ஆசிரியர்கள் உண்ணாநிலை போராட்டம். நீட் தேர்வால் ஏற்படும் உயிரிழப்புகளை தடுக்க 15 வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டது உச்சநீதிமன்றம். நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பெய்து வருவதால் ஒகேனக்கலுக்கு நாளை வினாடிக்கு 75,000 கன அடி நீர் வரக்கூடும் என அதிகாரிகள் தகவல். மயிலாடுதுறையில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் நடைபெற்ற தனியார் வேலைவாய்ப்பு முகாம் 500க்கும் மேற்பட்டோருக்கு பணி நியமன ஆணை. திருவாரூரில் தண்டமாக பெறப்பட்ட 10,000 ரூபாயை அரசுக்கு செலுத்தாமல் மோசடி செய்த போக்குவரத்து காவலர் பிரகாஷ் பணியிடை நீக்கம். கீழடி ஆய்வறிக்கையை திருத்தங்களின்றி வெளியிடுமாறு நடுவண் அரசை வலியுறுத்தி தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினர் போராட்டம்.